இன்றைய நாள் ஒரு புண்ணிய திருநாள், நல்ல நாள், சிறந்த பொன்னாள். ஏன் என்று சொன்னால், பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்று சொல்லுகிறார் நாவுக்கரசர். இன்னைக்கு நமக்கெல்லாம் பிறந்த நாள். உலகத்துல எத்தனையோ ஊர்கள் இருந்தாலும் ஒரு சில ஊர்கள் தான் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அப்படி சிறப்பு வாய்ந்த ஊர்கள்ல தலையாய ஊர் இந்த ராமநாதபுரம் என்கிற புண்ணிய நகரம். ஒரு ஜோதிலிங்கம் இருக்கிற தலம். பதினாலு ஜோதிலிங்கமும் வடக்க இருக்கு. ஒரே ஒரு ஜோதிலிங்கம் நமக்கு ராமேஸ்வர பெருமான் ராமநாத சுவாமி கிடைச்சிருக்கிறார். உலகத்திலேயே எங்குமே இல்லாத மரகத நடராஜர் இந்த மாவட்டத்துக்கு கிடைச்சிருக்கிறார். ராவணன் பிறப்பதற்கு காரணமான கோயில் உத்தரகோசமங்க. ராவணன் பிறப்பதற்கு காரணமான கோயில் எதுங்க? உத்தரகோசமங்க. சரி, ராவணனுக்கு கல்யாணம் ஆன இடம் எதுன்னு சொன்னால் உத்தரகோசமங்கையா. ராவணனுக்கு மண்டோதரிக்கும் கல்யாணம் நடந்த கோயில் எது? உத்தரகோசமங்கை. அதனாலதான் சொன்னாங்க, மண் தோன்றா முன்னே மங்கை தோன்றியது அப்படிங்கிற பழமொழி வந்தது. ஒரு ஏழை மரைக்காயர் இஸ்லாமிய அன்பர் இந்த பாம்பன் பாலத்துக்கடியில மீன் பிடிக்கிற பொழுது ஒரு பெரிய பாறாங்கல் வலையில மாட்டியது. அப்படி வலையில மாட்டுற பொழுது அவர் ஏதோ பாறாங்கல் நினைச்சு வீட்டு வாசல்ல போட்டிருந்தார். பவளப்பாறை நினைச்சாரு. ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, தொடர்ந்து மூணு வருஷ காலம் அந்த கல்லு மேல ஏறி ஏறி இறங்கினாராம் வீட்டு வாசல்ல போட்டு. சாமி மிதி வாங்கணும்னு ஆசைப்பட்டார். ஒரு நல்ல அன்பர் கால்ல. ஒரு நாள் வெயில் பளிர் என்று அடித்தது. அந்த கால் பட்ட இடம் மட்டும் பளிச்சுன்னு பச்சை கலர்ல முகத்துல வந்து அடிச்சது. யாரு? அந்த மரைக்காயர் மீனவ அன்பருடைய முகத்துல. இந்த மீனவர் பார்த்தார், ஐயோ என்னமோ தெரியலையே, இந்த கல்லு பச்சை கலர்ல இப்படி வாசனை அடிக்குதே, என்ன பண்றது, பச்சை கலர்ல இருக்குதே அப்படின்னு பயந்துட்டு போய் கிழவன் சேதுபதி என்கிற இந்த ராமநாடுடைய மாபெரும் மாமன்னருடைய கையில போய் இந்த கல்லை கொண்டு போய் கொடுத்தார். யாரு? ஏழை மரைக்காயர் மீனவ அன்பர். இந்த சேதுபதி மகாராஜா என்ன பண்ணாரு? பார்த்தவனே தெரிஞ்சுக்கிட்டார், இந்த கல்லு சாதாரண கல் இல்ல, பச்சை மரகத கல். இது ஒரிஜினல் மரகத கல்லான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? திருவிளையாடல் புராணத்தை படிக்கணும். திருவிளையாடல் புராணத்துல ஒரு படலமே இருக்கு நவரத்ன கல்லை பத்தி. சுவாமிக்கு சாமி மாணிக்க விட்ட படலம்னு பேரு. சவுந்தரராஜ பாண்டியன் சின்ன குழந்தை, அப்பா இறந்து போயிடுறாரு, குழந்தைக்கு முடிச்சுட்டணும், அந்த கிரீடம் செய்யறதுக்கு மாணிக்கம் கிடைக்கல. உடனே எல்லாரும் போய் சொக்கநாத சுவாமி கிட்ட, சுவாமி கஜானா காலி ஆயிடுச்சு, மாணிக்கம் வாங்க பணம் இல்ல, மாணிக்கங்கள் இருந்தால்தான் வைரங்கள் இருந்தாதான் கிரீடம் வைக்க முடியும், கிரீடம் இருந்தாதான் பட்டாபிஷேகம் நடக்கும், அங்க வாங்குறதுக்கு பணம் இல்லையேன்னு சொன்ன. எல்லாம் வல்ல ஆலவாய் சொக்கநாத சுவாமி பெரிய நவரத்ன வியாபாரி மாதிரி கைலாயத்திலிருந்து மூட்டை மூட்டையா மாணிக்கத்தை எடுத்துட்டு வந்து மாணிக்கம் வாங்கலையோ பவளம் வாங்கலையோ நவரத்னம் வாங்கலையோன்னு வந்தாராம் வீதியில. வளையல் வித்த சொக்கநாதன், விறகு வித்த சொக்கநாதன், ஆலவாய் சொக்கநாதன். ஆழம் தனித்த லிங்கம், ஆலவாய் சொக்கலிங்கம், மூலமாய் முளைத்த லிங்கம் இந்த ஆலவாய் சொக்கநாதன். அப்படி நவரத்னம் விற்கிற பொழுது ஒவ்வொரு கல்லும் என்ன தன்மை வாய்ந்ததுன்னு சொல்லுகிற பொழுது, இந்த மரகதத்தை சொல்லுகிற பொழுது குதிரையை கூட்டிட்டு வந்து குதிரையுடைய மூஞ்சில மூக்க மூக்கில போய் காமிட்டுவாங்களாம். ஏதாவது இந்த பச்சை கல்ல. இந்த குதிரை என்ன பண்ணும்? அச் அப்படின்னு தும்மும். அப்படி தும்முச்சுன்னா அந்த கல்லு நல்ல மரகத பச்சை கல் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி நம்முடைய சேதுபதி என்ன செய்தார்? குதிரைகளை அழைச்சிட்டு வந்து இந்த கல்லை கொண்டு போய் காமிச்சாரு பாருங்க. குதிரை தும்மியது. ஆஹா, இது உலகத்திலேயே இவ்வளவு பெரிய அற்புதமான மரகதக்கல் இந்த ராமநாட்டுல நம்முடைய சமஸ்தானத்துல கடல்ல எப்படி கிடைக்கும்? கடல்ல பவளம் தானே வரும், மரகத பாறைக்குள்ள தானே வரும். இதெல்லாம் நம்முடைய மங்களநாதருடைய பெரும் கருணை என்று எண்ணினார் யாரு? கிழவன் சேதுபதி. சரி, கல்லு கிடைச்சு போச்சு, இந்த கல்லை சிவலிங்கம் பண்றதா, இல்ல அம்பா பண்றதா, இல்ல நந்தியம் பெருமாளை பண்றதா, பிள்ளையார செய்யறதா, விநாயகரை செய்யறதா, யாரை செய்யறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்தது. அந்த குழப்பத்தை தீர்த்தான் அம்பலவாணன் நடராஜ பெருமான். சேதுபதியுடைய கனவிலே நாட்டியத்தை காட்டி அந்த கல்லை கொண்டு என்னை செதுக்கு என்று உத்தரவு வழங்கினான் மங்களநாதன். சரி, சுவாமி உத்தரவு கொடுத்துட்டாரு, யாராவது மரகதத்துல போய் சிலை செய்ய முடியுமா? என்னங்க செய்ய முடியாதா? கண்ணாடியை விட மிக மிக மெல்லியது மரகதம். வைர ஊசியில தான் மரகதத்தை அறுக்க முடியுமா? வைரத்துல ஊசி பண்ணணும். வைர ஊசி எங்க பண்றது? வைரம் இந்த அளவுக்கு வைரம் கிடைக்கணுமே. வைரத்தை அறுக்கும் போதே ரெண்டு மூணா உடைஞ்சிருமே. அப்ப வைர ஊசி இவ்வளவு பெருசு வேணும், அந்த வைர ஊசியில தான் சிலையை செய்யணும். இப்ப என்ன பண்றதுன்னா அதற்கும் பெருமான் வைர ஊசியை வழங்கினார். ஒரு வியாபாரி திடீர்னு வந்து, ஐயா சேதுபதி, இந்தா என்கிட்ட வைரக்கல் இருக்குன்னு ஒரு பெரிய யோக தண்ட மாதிரி ஒரு வைரக்கல்லை கொடுத்தானா. அந்த வைரக்கல்லை பார்த்து அதுல ஊசி செய்து அம்பலவாணனுடைய அந்த திருவுருவத்தை செய்து மத்தளம் கொட்டாமல் சப்தம் எழுப்பாமல் சந்தனம் பூசி பாதுகாத்து வைக்க என்று உத்தரவு வந்தது. அதனாலதான் மத்தளம் கொட்டுவது கிடையாது, பிரம்மதாளம் போடுவது கிடையாது. போட்டா என்ன ஆகும்? வெடிச்சிடும் மரகதம். அதனால சந்தனத்தை போட்டு பாதுகாப்பாக வைத்தார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை இருமுறையோ அதை கலைந்து அபிஷேகம் செய்யறாங்க. அப்பேற்பட்ட ஊர் இந்த உத்தர. என்ன உத்தர கோஷம்? அங்க உத்தரம்னா வேதம்னு அர்த்தம். உத்தரம்னா வேதம், மங்கைனா அன்னை பராசக்தி மங்களாம்பிகை, கோஷம்னா ரகசியம். அம்மைக்கு பள்ளி அறையில சிவபெருமான் ரகசியமாக வேதத்தினுடைய உட்பொருளை சொன்னதனால இந்த ஊருக்கு பேரு உத்தர கோச மங்கை என்று பெயர்.
இந்த ஊர்ல தான் மாணிக்க வாசகர் ஆயிரம் அடியார்களோடு தவம் செய்தாரா போன பிறவியில. இந்த ஊர்ல, இந்த குளத்தங்கரையில, இந்த ஊர்ல தான் கியூ போட்டார் சுவாமி. இந்த உத்தரகோசமங்கெல்லாம் வரிசையா நில்லு அப்படின்னார். யார? அந்த வந்த ஆயிரம் அடியார்களையும் வரிசையா நில்லு அப்படின்னு சொன்னாராம். சுவாமி வந்தார், எல்லாத்தையும் பார்த்தார். ஆயிரம் பேர் நிக்கிறாங்க வரிசையா, இதே மாதிரி கூட்டம், எல்லாம் வரிசையா நில்லுங்க விபூதி வாங்குறதுக்கு அப்படின்னார். ஆகா, நம்ம யாரும் கைலை நாயகன் உத்தரகோசமங்கை பெருமான் விபூதி தராரா? விபூதி வாங்கிட்டு அங்க பக்கத்துல ஒரு வேள்வி குண்டம் இருக்கு, அதுல உள்ள இறங்குனார். என்னையா இது? விபூதி கொடுத்து பழங்கணம் கொடுத்து வீட்டுக்கு அமிச்சு சப்பாத்தியை சாப்பிடு, பூரியை சாப்பிடு, என் மனைவி பிள்ளைங்க எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்கன்னு சொல்லாம கைலாயத்துக்கு வான்னு கூப்பிடுறாரு அப்படின்னு யாரும் யோசிக்கல. ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர், ஒருத்தர் மாறி ஒருத்தர் எல்லாம் போய் டபால் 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 டபால்னு எங்க விழுந்தாங்களா? கைலாயத்துக்கு போகக்கூடிய அந்த யாகசாலை குண்டத்துல போய் விழுந்தார்களாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு முக்தி கொடுத்தார். இந்த கடைசியா ஒரே ஒருத்தன், அப்பா நான் பின்னாடி திரும்ப யாரையும் காணோம். பின்னாடி பாக்குறாரு யாரையும் எப்படி இருக்கும் பஸ் ஸ்டாண்ட்ல தனியா நின்னோம்னா கடைசி பஸ் விட்டாச்சு, கடைசியா யாராவது ஒருத்தர் துணைக்கு இருந்தா கூட பரவாயில்ல, பேச்சு துணைக்கு யாருமே இல்லைன்னா ஒரு பயம் வருமா இல்லையா? இப்ப என்னாச்சு? திரும்பி பார்த்தார், யாரையும் காணோம். அந்த யோகி, அந்த சிவயோகி, அந்த துறவி, பெருமானே அப்படின்னு திருநீர் வாங்கி வேள்வி குண்டத்துல உள்ள இறங்க போனார் பாருங்க. நில் அப்படின்னாராம். <laughs> உனக்கு மட்டும் அனுமதி இல்ல, தள்ளி நில்லுனாராம். ஆற்றேனம் ஐயா அதனே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து நான் பொய்கட்டு மெய்யானேன், மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே, கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, இந்த நல்லல் பிறவி அறுப்பானே. அப்பா என்ன மட்டும் தன்னன் தனியா விட்டுவிட்டு என் கூட இருக்கிறவங்க கூட்டிட்டு போட்டியே. ஆமாண்டா, நீ அடுத்த பிறவிக்கு வா போ என்று சொன்ன. அடுத்த பிறவிக்கு வா. இந்த வார்த்தையை அங்க சொல்றார். எங்க? ஆசைப்பத்துல. இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவார் ஆசைப்பட்டேன் கண்டாய். அப்படி சுவாமிய தடுத்து நிப்பாட்டின இடம் எதுன்னா உத்தரகோசம். அங்க சுவாமி நான் எங்க போய் அடுத்த பிறவில அடுத்த பிறவில நான் உன்னை தடுத்தாட்கொள்றேன் போ என்று சொன்ன. எப்படி தடுத்தாட்கொண்டா? சுவாமி நம்மளை சோதிக்கிறார் அப்படின்னு சொன்னா நம்மளை சாதிக்க வைப்பதற்காக சோதிக்கிறாருன்னு அர்த்தம். சிவபெருமான் சுந்தரருக்கு ஒரு கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டினாரு, எல்லாரும் வயிறு எரிஞ்சான். என்னடா ஒரு கல்யாணத்தை கல்யாண நேரத்துல போய் தாலியை கட்ட வேணாம்னு சொல்றாரு. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம், நிச்சயம் பண்ணும்போது வந்திருக்கலாம், இல்ல கல்யாணத்துக்கு முதல் நாள் வந்திருக்கலாம். தாலி கட்டு போகும்போது இதை பார்த்து தான் சினிமால எடுக்கிறானு சந்தேகமா வந்துருச்சு எனக்கு. கடைசியா தாலி கட்டும்போது நிறுத்தும்பா ஒருத்தன் வந்து. அது ஏன் தாலி கட்டுறது முன்னாடி வந்தா வர மாட்டானா? அது ஏன் தாலி கட்டும் போது மட்டும் நிறுத்துங்கிறான்? இதெல்லாம் சிவபெருமான் காட்டி கொடுத்த ஒரு ரகசியம். அது என்னமோ அவர் தான் போய் கேட்கணும். யாரு? நம்ம பெருமானை தான் கேட்கணும். அந்த மாதிரி நான் உன்னை தடுத்தாட்கொள்றேன். சுவாமி நமக்கு தேவையானதை தடுத்து நிப்பாட்டினார்னா நம்மளை சிறப்பா கொண்டு போறதுக்கான வேலை செய்யறாருன்னு அர்த்தம். அதனால நீங்க எல்லாம் கொய்யோ முடியும்னு சாமி அதை செய்யல, சாமி இதை செய்யல, என் வீட்டுல ஒரே கஷ்டம் ஒரே தொல்லைன்னு பயப்படாதீங்க. சிவபெருமான் யாரையும் கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது, சரித்திரமே கிடையாது. நான் மீண்டும் சொல்றேன், சரித்திரமே கிடையாது. No chance.
சுவாமி சிவபெருமான் கைவிட்டார்னு எங்கேயாவது உண்டாருன்னா நோ சான்ஸ் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில நான் சொல்றேன், என் வாழ்க்கையில நான் சொல்றேன், நான் உங்களுக்கு சொல்றேன், உண்மையா நம்புங்கள், திருநீரை பூசுங்கள், நமச்சிவாயம் சொல்லுங்கள், சிவபெருமானுடைய எடுத்த பொற்பாதத்தை நெஞ்சில சுமந்து வையுங்கள். உங்க வாழ்க்கை மங்களமாக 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 பெருகும். அமங்கலம் நீங்கும், அமங்கலம் நீங்கும். சத்தியம் சத்தியம். அப்படி குருந்தவனத்திற்கு அடியில திருப்பெருந்துறைங்கிற ஒரு ஊர்ல அமர்ந்திருந்தார். யார்? மாணிக்க வாசகர் வர்றதுக்கு முன்னாடியே ஆறு மாதம் ஒரு ருது முன்னாடியே வந்து உட்கார்ந்திருந்தானா. யாரு? இந்த செஞ்ச பாவத்துக்கு கடைசியா தன்னந்தனியா விட்டு போனார்ல மாணிக்க வாசகரை. ஆறு மாசம் எங்க திருப்பெருந்துறையில உட்கார்ந்துகிட்டு மரத்துக்கடியா உட்கார்ந்திருந்தானா தன்னந்தனியா. இந்த கோயிலுக்கு வந்தவங்க பார்த்தாங்க, யாரோ ஒரு சாமியார் தாடி சடை காவி உடை கையில கமண்டலம் ருத்ராட்ச மாலை ஓலைச்சுவடியோட அந்த மரத்தின் கீழே உட்கார்ந்து இருக்கிறாரு. என்ன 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 சாமி நீங்க யாரு? சாமி யாரு? சாமி யாரு? நானோ தபசி, அருந்த பசி அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்லுவாரு. ஒரே பசிக்குதுப்பா அப்படின்னாராம். ஐயோ, யாரோ ஒரு சிவனடியார் பசியோட வந்துக்கிறாரேன்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகள்லாம் போச்சான். எங்க திருப்பெருந்துறை குழந்தைகள்லாம் போய் வீட்டுக்கு போச்சான். அன்னைக்குன்னு அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, என்னடா எங்க வந்தீங்க? அம்மா அம்மா நான் திருப்பெருந்துறை கோயிலுக்கு போனோமா, அந்த கோயில்ல ஒரு சாமியார் வந்து மரத்தின் கீழே உட்கார்ந்து இருந்தாருமா, பசிக்குதுன்னு சொன்னாருமா, ஏதாவது சாதம் இருந்தா கொடுமா நான் கொண்டு போய் தர்றேன். அடாடாடா, நம்ம வீட்டுல இன்னைக்கு பாவக்காய் குழம்புடா கண்ணு, விருந்தாளி வந்தாங்கன்னா பாவக்காய் போட மாட்டாங்கடா, சக்கரை வைக்கிறதாண்டா வழக்கம், நீ போய் கேட்டுட்டு வா அப்படின்னாங்க. உடனே அந்த குழந்தை வந்தது, சுவாமி சுவாமி பாவக்காய் சாப்பிடுவீங்களா? நான் விஷத்தையே சாப்பிட்டேன்டா கண்ணு, விஷத்தையே. இடறினும் தளரினும் எனதுரு நோய், இடறினும் தளரினும் எனதுரு நோய், தொடரினும் உனகழல் தொழுதழுவே, கடல்களில் அமுதோடு கலந்த தங்கை இடரினில் அழகிய வேதியனே, இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதழுவே, கடல் அமுதோடு கலந்த நங்கை இடரினில் அழகிய வேதியனே, இதுவோ எமையாளுமா ஈவதொன்றமதில்லையே, அதுவோ உனதில் அருள் ஆவது யுகரனே. ஆதீனம்னு பேரு. இப்ப அது திருவாரூர் ஆதீனத்தோட இருக்கு அந்த மடம். அப்படி இருந்த பெருமான் ஒரு நாள் ஆலவாய் சொக்கநாதனை தரிசனம் செய்கிற பொழுது வானத்திலே ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளி எங்கு நிற்கிறதோ அங்கு உனக்கு ஞானம் தருவேன் போ என்று சொல்லுகிற பொழுது அங்கிருந்து புறப்பட்டு வந்த நம்முடைய தாயுமான அடிகள் எத்தனையோ பதிகங்கள் எல்லாம் பாடினார். லட்சுமிபுரம் என்று சொல்லக்கூடிய ராமநாதபுரத்தில் இருக்கிற லட்சுமிபுரத்தில் வந்து சேர்ந்தார். அங்கு பார்த்தால் ஒரு புளிய மரத்தினுடைய அடியிலே ஜோதி மறைந்தது. இது என்னடா இது, புளிய மரத்தின் கீழே போய் ஜோதி மறைந்தது? ஆலவாய் சொக்கநாதான் பார்த்தால் புளிய மரத்தை ஒரு பெரிய பொந்து, பெரிய பொந்து, மரப்பொந்து. அந்த பொந்திலே உள்ளே அமர்ந்து உள்ளே அமர்ந்து தியானம் செய்தார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தவ அதிகமாக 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 தை மாதம் வந்தது, புண்ணிய நட்சத்திரம் சேர்ந்தது. சுவாமி பார்த்தார், எப்படி அருணகிரியாருடைய உடம்பை சம்பந்தாண்டான் மறைத்தானோ அந்த மாதிரி ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் அந்த வழியா வந்தான். என்ன மரம் பேசுதேன்னு பார்த்தான். மரமா பேசுது? ஓம் நம சிவாய. யாரோ பூதம் பேசுற மாதிரி இருக்க. ஐயோ, இந்த மரத்துல புளிய மரம்னா பேய் இருக்குன்னு தெரியுமே, சொன்னேன் புளிய மரத்துல பேய் இருக்குமா? ஒண்ணும் கிடையாது. புளிய மரம் பகல்ல என்ன பண்ணுமா, கார்பன் டை ஆக்சைடை விடுமா. மற்ற மரங்கள்ல பகல்ல ஆக்சிஜனை விடும், ராத்திரி கார்பன் டை ஆக்சைடை விடும். புளிய மரம் மட்டும் பகல்ல கார்பன் டை ஆக்சைடை விடும், ராத்திரி ஆக்சிஜனை விடும். அதனால புளிய மரம் உடம்பெல்லாம் வலிக்கும். அவன் என்ன பேய் பிடிச்சிருச்சும்பா. சில பேர் தூக்கத்துல வந்து என்ன பண்ணுவான், யாரோ அமுக்குற மாதிரி இருக்குதுங்க, அமுக்குவான் பேயும்பா. அமுக்குற பேருக்கு அமுக்குற பேயும் இல்ல. இவன் நல்லா தின்னுபிட்டு செரிமானம் படுத்திருப்பான், அந்த நெஞ்சில போய் சாப்பாடு மேல எங்கேயும் ஏறி அமுக்குது, வேற ஒண்ணும் இல்ல. நான் கனவுல யார் காப்பாத்தி யாரோ தொண்டையை பிடிச்சி அமுக்குற மாதிரியே இருக்குதுங்க, நான் கத்தனை கேட்க மாட்டேங்குதுங்கன்னு எல்லாம் சொல்லிருக்கீங்களா இல்லையா? இப்ப என்னாச்சு, இந்த ஆடு மேய்க்கிற சிறுவன் பார்த்தா, ஐயோ இந்த மரத்துல பூதம் இருக்குன்னு சொல்லாம பக்கத்துல இருக்க வைக்க போரு குச்சி சிரத்தை எல்லாத்தையும் எடுத்து அந்த பொந்தை போய் அடைச்சான். எதை? புளிய மர பொந்தை அடைச்சு ஒரு கோல்ல தீய வச்சு மரத்தை கொளுத்தி விட்டான். அந்த ஜோதியோட ஜோதியாக ஐக்கியமானார் தாயுமான சுவாமிகள். அப்பேற்பட்ட மகான் தாயுமான சுவாமிகள். அவர் பாடிய பாட்டெல்லாம் கேட்டீங்கன்னா உலகத்துல அந்த நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு தாயுமான சுவாமி யார்? நம்முடைய தாயுமான சுவாமிகள் அடிகள். நான் சொல்ற தாயுமான சுவாமி சிராப்பள்ளி சுவாமி பேர் தாயுமான சுவாமி, அந்த பேர் தான் இவருக்கு வச்சிருக்காங்க. அவருடைய அருளால பிறந்தாராம் அந்த சுவாமிகள், தாயுமான அடிகள்னு பேர். ஒரு தாயுமான சுவாமி, ஒரு ஞான சம்பந்தர், ஒரு வள்ளலார், இந்த மூணு பேரையும் சரியா பாதுகாக்காதனால இந்த மூணு பேரும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு ஜாதி இருந்திருக்காது, மதம் இருந்திருக்காது, மூட பழக்க வழக்கம் இருந்திருக்காது. இந்த மூணு பேரையும் இந்த தமிழ்நாடு இந்தியா சரியா பயன்படுத்தவே இல்லை. தாயுமான சுவாமி மாதிரி புரட்சி பண்ண முடியாது. சுவாமி எனக்கு இன்பம் எங்க, எனக்கு இன்பம் எங்கே, துன்பம் போகணும். ஏ ஒண்ணு இல்லடா, அன்பர் பணி செய்ய விட்டு என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலைத்தானே வந்து எய்தும் பராபரமே பராபரமே. பராபர கண்ணி பண்ணார். அடியாருக்கு தொண்டு செய்ய, அடியாருக்கு வேலை செய்ய, உனக்கு இன்பம் தேடி வரும் போப்பா என்று சொன்னார். பராபர கண்ணியில எவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு பெரிய வார்த்தை. அப்பேற்பட்ட சுவாமிகள் நிறைய தத்துவமான பாடெல்லாம் பாடினாரு. தாயுமான சுவாமியோட குருநாதர் மாணிக்க வாசகர், வள்ளலாருடைய குருநாதர் ரெண்டு பேர், ஒருத்தர் ஞான சம்பந்தர், ஒருத்தர் மாணிக்க வாசகர். குருந்த மரத்துக்கு கீழே இருக்கிற குருநாதன் திருவடியின் கீழே குதிரை வாங்க புறப்பட்டார். குதிரை வாங்குறதுக்கு இவரு எப்ப வருவாரோ எந்த களி தீகிற அப்படின்னு இப்படியே பார்த்துட்டு இருந்தார். குதிரை சத்தம், குதிரை சத்தம் ஒலிக்க ஆரம்பிச்சது. டக்கு டக்குன்னு குதிரை சத்தம் வந்து ஆரம்பிச்சது. ஆ வந்து விட்டார், வந்து விட்டார்.
வந்தவர் என்ன பண்ணார், இதே மாதிரி ஒரு கூட்டம் அப்படி ஓரமா பார்த்தார். கையில பத்து விரல்ல மோதிரம், புடி நகம், அப்படி அமைச்சர் தோரணை. என்னமோ ஒரு சாமியார் உட்காந்து பேசுறாரு, ஆயிரம் பையன் உட்காந்து கேட்கறான், பொழப்பில்லாத பயலுவோம் அப்படின்னு வேடிக்கை பார்த்தார். மத்தவ மாதிரி அயலார் போல அயல் வேணும். இவர் பேசுறதை கேட்டு தன்னை மறந்தார். யார்? வாதவூர் அடிகளார். அப்படி ஓரமா வந்து நின்னார். நிற்கும் போது பார்த்தார் சுவாமி, அப்பா இங்க வா கூப்பிட்டார். அப்படியே பக்கத்துல வந்தார். வந்து கீழே உட்கார்ந்தார். இவர் இவரையே பார்த்தார், இவர் இவர் அண்ணலும் நோக்கினார், அடிகளும் நோக்கினார். என்ன என்ன பாக்குற? சுவாமி, உங்க கையில ஒரு புஸ்தகம் வச்சிருக்கிறீங்களே, அது என்னன்னு கேட்டார். அதுவா சிவஞான போதம் என்று சொன்னார். அப்படியா? அதை நீ படிக்க ஆசைப்படுறியா? ஆமா சுவாமி, ஆமா. அது படிக்கணும்னா ஒரு தகுதி இருக்கு. என் ரெண்டு பாதமும் உன் தலை மேல வச்சா நீ படிக்கலாம்னார். அப்படியா? இப்போ செய்யுங்க அந்த வேலையை, இங்கே வா வா என்று இணையார் திருவடியை அப்படி ஓங்கி அப்படி சிரசில வச்சாராம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவள்ளி கொய்யாமோ. அடுத்தது தீட்சை. இங்க வா வா அப்படின்னு அந்த துண்டை அப்படியே போத்துனாராம். யார் மேல? மாணிக்கவாசகர் மேல. இப்படி போத்தி நொடியென சொல் செய்து, நொடியென தீட்சை சொல்லும் போது தெரியும் குருநாதர் வாயில ஓம் நம சிவாய ஓம் அப்படின்னு சொல்லுவார். பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுவார். நொடியென சொல் செய்து விழா கைத்தும்பர் திருவாசகத்துல. நானேயோ தவம் செய்தேன், நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய என பெற்றேன். தேனாய் இந்நமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் சிவபெருமான் அருள் செய்தார். தவம் செய்தேன் தவம் செய்தேன் அருள் செய்தார். சிவாய நம சிவாய நம சிவாய நம என பெற்றேன்.
அருள் செய்தான் தவம் செய்தேன் தவம் செய்தேன் அருள் செய்தான் சிவாய நம சிவாய நம சிவாய நம என பெற்றேன். ஊராரும் உயிர் வாழ்க்கை ஒரு தங்க வெறுத்திடவே. தீட்சை கொடுத்தாராம். தீட்சை கொடுத்துட்டு அவருக்கு ஞானம் வந்துருச்சு. சாமி கொஞ்சம் விபூதி தான் கொடுங்க, விபூதி விபூதி. கருளி தன்கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடைந்த வேதியனை மண்ணோர மண்ணும் மணி உத்தர கோசமங்கை. இந்த உத்தரகோசமங்கை போய் பள்ளி அறையில ஒரு நாள் இந்த பாட்டை பாடினேன். அந்த குருக்கள் சொன்னார், மூவாயிரம் வருஷம் ஆச்சு இந்த பாட்டை கேட்டு. பொண்ணு சொல்பான ஊர்லயே இந்த ராகத்தை பாட ஆள் இல்ல சாமினார். சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமந்து நாராயணன் அறியா நாள் மரத்தால் நாயடியேற்கு ஊராகத் தந்தரும் உத்தர கோசமங்கை ஆறாமுதின் அருட்கருணை பாடி ஊரார்வே கண்மழவீர் பொன்னூசல் ஆடாமோ. அந்த உத்தர கோசமங்கையில திருநீர் கொடுத்தாருன்னு சொல்றார். இப்ப திருநீர் வாங்கின மாணிக்க வாசகர் என்ன பண்ணார் தெரியுமா? வாயில உளர ஆரம்பிச்சார். ஏய் என்ன உளர்ற? ஒன்னும் உளரல, உங்க திருமேனியை பார்த்து நான் அந்த ரசிக்கிய கவிதையா பாடலாம்னு நினைக்கிறேன். கவிதை பாடுவியோ? கவிதை பாடுவியோ? உங்கள் பார்வை இருந்தால் நான் பாடுவேன். இந்த கூட வந்தானே யாரு குதிரை வாங்க வந்த அமைச்சர்கள்லாம், சாமி கிளம்பலாம், சாமி கிளம்பலாம், குதிரை வாங்கணும் கிளம்பலாம், குதிரை வாங்கணும். இப்ப உங்களை கிளப்புறாங்கல்ல நாலஞ்சு பேரு. ஒரு ஆடு போச்சுன்னா திரும்பி எல்லாரையும் கிளப்போம், எந்திரி சாப்பிட போலாம் எந்திரி. சொல்றாரு கேட்க விடு. இல்ல இல்ல நீ வா, துணைக்கு வா, பாத்ரூம் போகணும் எந்திரி. ஆனா அந்த ஆள் என்ன பண்ண, உன்னோட எழுப்போம், நீ வா, நீ நீ கிளம்பு, நீ வாமா, இது தேவையா? இதெல்லாம் வேணாம், நீங்க செஞ்ச பாவம். கத்திரிக்காய் விற்கிறவன், மாங்காய் விற்கிறவன், கீரை விற்கிற பொம்பளை, இவங்கெல்லாம் யாரு? நீங்க செஞ்ச பாவம். என்னம்மா இப்பயே ருத்ராட்சம் போட்ட, என்னம்மா இப்பவே திருநீரை பூசிட்ட? நான் சொல்றேன் நிறைய இடத்துல, சின்ன பிள்ளைக்கு போட்டா எப்ப என்ன இந்த வயசுலயே ருத்ராட்சம் போட்டீங்கிறீங்க. சரி கொஞ்சம் வயசுக்கு வரது முன்னாடி போட்டா புள்ள வயசுக்கு வர நேரத்துல ருத்ராட்சம் போடலாமா அப்படிங்கிறீங்க. வயசுக்கு வந்தப்புறம் போட்டோம்னா கல்யாணம் ஆகிற பிள்ளைக்கு யார் கல்யாணம் பண்ணிக்குவா, இப்பவே ருத்ராட்சம் போடுறீங்கன்னு கேக்குறீங்க. கல்யாணம் ஆகி ருத்ராட்சம் போட்டா கல்யாணம் ஆகி மூணு மாசம் கூட ஆகல இப்பவே சாமியார் ஆகி விட்டீங்களேங்கிறீங்க. சரி ரெண்டு குழந்தைய பெத்தப்புறம் போட்டா இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, அந்த பசங்களுக்கு என்ன பண்றது, இப்பவே ருத்ராட்சம் போட்டியே என்ன ஆகுதுங்கிறீங்க. சரி முடியெல்லாம் நினைச்சு பலலா உழுந்து போய் போட்டா இப்பவே ருத்ராட்சம் போடுறீங்களே என்ன ஏன் அப்படிங்கிறீங்க. எப்பதான் ருத்ராட்சம் போடுறது? என்னடா பண்றது? ஒண்ணு எங்களை செய்ய விடு, செய்யாம இருக்க விடு.
ருத்ராட்சம் ஏன் போடணும்னு சொன்னா சைவனுடைய மிகப்பெரிய தாரக அடையாளம் ருத்ராட்ச தவிர வேற எதுவுமே கிடையாது. ஆமா, சாமியுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த உயர்ந்த பொருள் ருத்ராட்சம். ருத்ராட்சம் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தது. ருத்ரனுடைய அச்சம், அச்சம்னா கண்ணு. ஒரு ருத்ராட்சம் போட்டா தேவருக்கு சமானம், நூத்தி எட்டு போட்டா ருத்ரனுக்கு சமானம், ஆயிரத்தி எட்டு போட்டா ஸ்ரீகண்ட ருத்ரனுக்கு சமானம், பத்தாயிரத்தி எட்டு போட்டா அனந்த ருத்ரனுக்கு சமானம், ஒரு லட்சம் போட்டா பரமசிவனுக்கு சமானம் என்று வேதம் சொல்லுகிறது. துர்வாசர் என்ன பண்ணாரா, நெத்தி நிறைய திருநீரை பூசிட்டு நரகலோகம் போனாராம். நரகலோகம் ஒரே சத்தம், குய்யோ முடியோ, ஐயா எங்களை காப்பாத்து, ஐயா எங்களை காப்பாத்து. எங்க பாவிகள்லாம் கத்துறாங்களா எங்க நரகலோகத்துல, என்னடா ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு அந்த குழியில எட்டி பார்த்தாராம் துர்வாச முனிவர். எட்டி பார்த்த மாத்திரத்துல அவர் நெத்தியில இருந்து திருநீர் ஒரு துளி அந்த பாவ கிணத்துல விழுந்துதான். அந்த புண்ணியத்திற்காக இறந்து போன அந்த பாவப்பட்ட ஆன்மாக்கள் கைலாயத்துல போய் உட்கார்ந்தாங்கன்னு சிவமகாபுராணம் சொல்லுகிறது. ஒரு தூசு திருநீர் பட்டதுக்கே இவ்வளவு புண்ணியம்னு சொன்னால் நெத்தி நிறைய உடம்பு நிறைய திருநீரை பூசணும்னா நமக்கு கைலாயத்துல இடம் இருக்கவா இருக்காதா? சொல்லுங்க, இருக்கவா இருக்காதா? காலையில அவர் கமான் கமான், நாங்களும் கமான் கமான்னு சொல்றேன். என்ன கமான் தெரியுமா? இப்ப கமான்னு சொல்ல போறேன். என்ன கமான்? மாணிக்கவாசகர் சொல்றார், எது? விரைந்து வம்மின் பற்றாங்கவை பற்றீர் பற்றி பற்றாங்கவை அற்றீர் நற்றாங்கதி அடைவோம் எனில் கெடுவீர் ஓடி வம்மின். கமான் ஓடி வம்மின். எங்க ஓடி வரணுங்க? உத்தரகோசமங்கை ஓடி வாங்கிறார். எங்க வரணும்? உத்தரகோசமங்கை வாங்க, திருப்பெருந்துறைக்கு வாங்க. திருவாசகம் முற்றுவது, அங்க தேவாரம் முற்றுவது, தாமோதரை முற்றுவது, பஞ்சமே கிடையாது. எதனால? இந்த திருநீரை பூசுனதுனால, உத்தராட்சம் தரிசனால. நீங்க யார், என்ன ஜாதி, என்ன குலம், என்ன கோத்திரம், என்ன ஊரு, யாராவது விசாரிக்கிறாங்களா? சொல்லுங்க. எங்க இந்த சுதந்திரம் சிவபெருமானை தவிர வேற யார் தர முடியும்? வேற யார் தர முடியும் சிவபெருமானை தவிர?